ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இனி வரக்கூடிய ஒவ்வொரு வெனஸ்டேவுமே நம்ம கேம் சீரியஸ் அப்படி இல்லைன்னா ஹிடன் ஃபீச்சர்ஸ் பற்றி தான் நம்ம வீடியோ போட போகிறோம். நம்ம சேனலோட பல நண்பர்கள் என்கிட்ட கேட்டது என்னன்னா, இது வரைக்கும் நீங்கள் கேம் சீரியஸே போடல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இனி வரக்கூடிய ஒவ்வொரு வெனஸ்டேவும் புதன்கிழமை நம்ம கேம் சீரியஸ் போடலாம், அப்படி இல்லைன்னா ஒரு அப்ளிகேஷனை பற்றின ஹிடன் ஃபீச்சர்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இந்த கேமோட நேம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்மாஷ் ஹிட். இது நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த கேம் வந்துட்டு ரொம்பவே சிம்பிள் தான். உங்ககிட்ட ஃபஸ்ட்டு 25 பால்ஸ் கொடுப்பாங்க. முன்னாடி வரக்கூடிய கிறிஸ்டலை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த பால் போயிட்டு ஹிட் பண்ணும். ஒரு தாட்டி ஹிட் பண்ணும்போது உங்களுக்கு 3 பால்ஸ் எக்ஸ்ட்ரா வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது கண்டினியூவாக நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் இன்னொரு ப்ளஸ் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, நீங்கள் கண்டினியூவாக 10 டைம்ஸ் அவுட் ஆகாமல் அதே போல் எல்லா கிறிஸ்டலையுமே டச் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பால்ஸோட கவுண்டிங் வந்து 1 வந்து 2ஆக கன்வெர்ட் ஆகும். பட் உங்ககிட்ட இருக்க பால்ஸ் வந்து குறையாது. இப்போ நீங்கள் ஒரு தாட்டி டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கவுண்டிங்கில் ஒரு பால் குறையும், பட் நீங்கள் விளையாடும் போது 2 பால் வரும். ஸோ இதே போலயே நீங்கள் அவுட் ஆகாமல் நெக்ஸ்ட் லெவல் போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 பால்ஸ் வந்துடும். நீங்கள் கண்டினியூவாக டச் பண்ணிட்டு கிறிஸ்டலை எடுத்துகிட்டே போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு முன்னாடி வந்துட்டு கிளாஸஸ் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் அந்த கிளாஸஸ்லாம் இடிக்காமல் இந்த பாலை வச்சுட்டு ஹிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு அந்த பால் வந்து அதில் படாமல் நீங்கள் அவுட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்துட்டு 10 பாலை ரெக்கவரி பண்ணிப்பாங்க. அண்ட் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். எப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாலோட லெவல் வந்து 0 வருதோ ஸோ அதோட கேம் ஓவர். எகைன் நீங்கள் பேக் வந்துட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து தான் போய் விளையாடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேமில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ஒரு தாட்டி விளாண்டுட்டீங்க அப்படின்னா கண்டினியூவாக அந்த லெவலை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விளாண்டுட்டே இருப்பீங்க. நான் இந்த கேமை 10th level வரை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த கேம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் விளாண்டுட்டு நீங்கள் எந்த லெவல் வரை கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கேம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே போலயே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அண்ட் loud oli சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.